ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை சுவாமியின் கூறல் அறுபது. தன்னைத்தானே முற்றிலும் உணர்ந்து கொண்டு விட்ட ஞானிக்கு இன்ப துன்ப நிலைகள் என்பதே கிடையாது. அமைதியான ஒரு பெரிய நீர்நிலை போன்ற மனத்துடைய அவர் மற்ற மனிதர்களைப் போன்று இல்லாமல் உலக வாழ்க்கையின் எந்த நிலையிலும் கலங்குவது இல்லை. சுவாமியின் கூறல் அறுபத்து ஒன்று. மூடனுக்கு ஒன்றும் செய்யாமல் இருப்பது கூட ஏதோ ஒரு வேலையை செய்து கொண்டிருப்பது போல தோன்றும். ஆனால் ஞானியின் செயலாற்ற நிலை கூட ஒரு வகையிலான பலனையே தருகிறது. இதன் மூலம் அஷ்டவக்ரர் மிகப்பெரிய தத்துவத்தை மிக எளிதாக கூறியுள்ளார். அனைத்து போதனைகளிலுமே அவர் முட்டாள் மற்றும் மூடன் என குறிப்பிடுவது மனதை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் ஞான நிலையை அடைய முயற்சிக்கும் சாதனா செய்பவரையே குறிப்பிடுகின்றது. ஆத்ம விடுதலை பெற சாதனாக்களை செய்யும் எந்த ஒருவரும் பேரானந்த நிலையிலான விழிப்புணர்வு எனும் நிலையை படிப்படியாகவே பெற முடியும். முதலில் அலைபாயும் எண்ணங்களில் சிக்கித் தவிக்கும் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்து தியான நிலையில் தன்னை மறக்க துவங்க வேண்டும். அடுத்த நிலையில் மனம் சூனியமாக துவங்கி அறியாமைகள் அகன்று உலக பற்றற்ற நிலையில் செல்கின்றார். அதுவே ஞான நிலையின் உச்சகட்டம் என்பது. அதை அடைந்த பின் அவர் பேரானந்த நிலையான விழிப்புணர்வை பெற்று விடுவார். சாதனா என்பது தினசரி செய்யும் ஆன்மீக பயிற்சி. இதுதான் மனதை கட்டுப்படுத்திக் கொள்ள உதவிடும் மிக முக்கியமான வழிமுறைகளில் ஒன்றாகும். அப்படிப்பட்ட கடுமையான பயிற்சி முறையின் துவக்க கட்டத்திலேயே தியானத்தில் இயற்கையிலேயே சாத்தனாவை செய்தவரின் மனம் அலைபாய துவங்கிவிட்டால் அந்த நிலையை மூடனுக்கு ஏதோ ஒரு வேலையை செய்து கொண்டிருப்பது போல தோன்றும் என்பதாக அஷ்டவக்ரர் குறிப்பிடுகின்றார். அதே சமயத்தில் சம்சார வாழ்க்கையில் உழலும் ஞானியோ எதை செய்தாலும் அந்த செயலை பற்றில்லாத நிலையில், அதாவது செயலற்ற நிலையில் இருந்தவாறே செய்தாலும் அவற்றில் பலவும் மற்றவர்களுக்கு நன்மை அளிக்கும் விதத்தில் அமையலாம். ஆனால் ஞானியோ அந்த நிலையிலும் அமைதியோடுதான் இருக்கின்றார். சுவாமியின் கூறல் அறுபத்து இரண்டு. தனது வாழ்க்கை மீது அக்கறை கொண்டுள்ளவன் அவ்வப்போது வாழ்க்கையின் மீது வெறுப்பு வரும். ஆனால் எப்போது அவனுக்கு வாழ்க்கையின் மீதான ஆசைகள் முற்றிலும் விலகுமோ அப்போது முதல் தான் மனதில் வெறுப்போ பற்றோ ஏற்படாது. விளக்கம்: ஆசைகள் மற்றும் விருப்பு வெறுப்புகள் போன்ற நிலைகள் அறியாமையில் உள்ளவனிடத்தில் தான் இருக்கும். தனது வாழ்க்கையின் வளத்தை குறித்து பெருமை அடித்துக் கொள்ளும் மூடன் அவ்வப்போது மனதில் எழும் முக்தி அடைய வேண்டும் என்ற ஆசையில் தன் செல்வத்தையும் இருப்பிடத்தையும் மனைவியையும் குழந்தைகளையும் கூட தியாகம் செய்ய நினைப்பான். ஆனால் அதை அவனால் செய்ய முடியாது என்பதின் காரணம், அவன் தனது உடல் மீதான ஆசைகளை விலக்கிக் கொள்ளவில்லை, குடும்பத்தின் மீதான பற்றை விலக்கிக் கொள்ளவில்லை. அவன் மனதில் இருந்த அகங்காரம் அழியவில்லை. அவன் அடையும் வெறுப்பும் கூட தற்காலிகமானது. அவனது மனதின் எண்ணங்களை ஆசைகளை தற்காலிகமாக பூர்த்தி செய்து கொள்ள முயலும் நிலை அது ஆகும். ஆனால் எப்போது அவனிடத்தில் இருந்து வாழ்க்கையின் மீதான ஆசைகள் முற்றிலும் விலகுமோ அது முதல்தான் அவனுக்கு மனதில் வெறுப்போ பற்றோ ஏற்படாது. அத்தகைய நிலையில் உள்ள மனிதனுக்கு பற்றும் வெறுப்பும் இல்லை. சுவாமியின் கூறல் அறுபத்து மூன்று. சாத்தனாவின் முழு நிலையை எட்ட முடியாத சாதனாத்விகள் மனதில் அவர்களை அறியாமலேயே ஏதாவது எண்ண அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஞானியின் பார்வையோ எண்ணங்களோ நினைவுகளற்ற சூன்ய நிலையில், அதாவது வெறுமை நிலையில் இருக்கும். விளக்கம்: சாத்தனாவின் முழு நிலையை அடையாத சாதனாவிக்களையே முட்டாள் அல்லது அறிவற்றவர் என்பதாக அஷ்டவக்ரர் குறிப்பிட்டு உள்ளார். அவர் என்ன கூறுகிறார் எனில், அனுபவமற்ற சாதனாத்விகள் விரைவில் சாதனாவின் உச்ச நிலையை எட்ட வேண்டும் என்ற தவிப்பில் இப்படி செய்தால் என்ன, அப்படி செய்தால் என்ன என்று எண்ணிக்கொண்டே இருப்பார்கள். எப்போது அப்படிப்பட்ட ஆர்வம் மனதில் தோன்றிவிடுமோ அப்போதே பற்றும் அதிகமாகி வேறு சில எண்ணங்களும் தோன்ற துவங்கும். எண்ணம் பிசாசை போன்றது. ஒரு முறை உள்ளே புகுந்து விட்டால் எளிதில் வெளியில் செல்லாது. இதனால்தான் சாதனாத்விகள் சாதனாக்களை செய்யும் போது ஆத்மாவின் முழுமையான நினைப்புடன் இருக்க வேண்டும். அப்போதுதான் பிற எண்ணங்கள் மனதை ஆக்கிரமிக்காது. எப்போது முழுமையான ஆத்ம நினைவோடு சாதனாக்களை செய்வார்களோ அப்போது முதல்தான் மனம் ஸ்திரப்பட துவங்கும். ஆன்மீக நிலையின் அடுத்த கட்டம் புரிய துவங்கும். அதே சமயத்தில் ஞானியை பாருங்கள். ஒன்றை பார்த்து கொண்டே இருப்பது போல அவர்கள் பார்வையும் செயல்களும் வெளித்தெரிந்தாலும் அவர்கள் அவற்றை உண்மையில் பார்ப்பது இல்லை என்பதே நிஜம். அவர்கள் பார்வை பொருளை பார்த்து கொண்டே இருப்பது போல தோன்றினாலும் அவர்களின் நினைவு பேரானந்த நிலையான ஜீவாத்மாவுடன் கலந்த நிலையில்தான் இருக்கும். அதனால்தான் ஒரு செயல் அல்லது ஒரு பொருள் மீதான ஞானியின் பார்வையோ எண்ணங்களோ நினைவுகளற்ற சூன்ய நிலையில் உள்ளது என்பதாக குறிப்பிடுகின்றார்.
சுவாமியின் கூறல் அறுபத்து நான்கு. தான் செய்யும் காரியங்களில் முழு மனதுடன் ஈடுபாடு கொள்ளாமல் ஒரு இயந்திரம் போல செயல்படும் ஞானியின் பார்வைகளும் செயல்களும் தூய்மையான குழந்தையின் மனநிலையில்தான் இருக்கும். விளக்கம்: ஏற்கனவே பல போதனையில் கூறியுள்ளபடி ஞான நிலையை எட்டிவிட்டவன் மனம் சூன்ய நிலையில் இருக்கும். அங்கு ஜீவாத்மாவின் நினைவை தவிர வேறு எதுவுமே இருக்க முடியாது என்பதினால் அவன் மனது பிறந்த குழந்தையின் மனநிலையில்தான் இருக்கும். எதை செய்தாலும் அவனை அறியாமல் ஜடமாகவே செய்வான். அதில் ஆர்வமுடனான ஈடுபாடு இருக்காது என்பதனால்தான் அவன் பிறந்த குழந்தை போன்ற மனநிலையில் இருப்பான் என்பதாக அஷ்டவக்ரர் கூறுகின்றார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.